வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய தகவல்கள், அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் திடீரென்று வேட்பாளரை மாற்றி பிஜேபிக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு அகிலேஷ். ஏன் வேட்பாளரை மாற்றாரு? கன்னஜ் தொகுதியை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன? ஏன்னா அவங்க மனைவி ஏற்கனவே கன்னஜ் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. முலாயம் சிங் யாதவ் குடும்பத்துடைய பாரம்பரியமான இடம் அது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு பிரதாப் சிங்கை நிறுத்தினார். பிரதாப் சிங் யாருன்னா முலாயம் சிங் யாதவ் அவங்க அப்பாவோட, அதாவது அவங்க பெரியப்பாவோட பையன். அவரை நிறுத்திட்டு அவர் வேணாம், தானே நிற்கணும்னு கன்னஜ் தொகுதியில் ஏன் முடிவெடுக்கிறாரு? இன்னொன்று மைன்பூர், அதுதான் வந்து டிம்பிள் வந்து இப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தொகுதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவ்வளவு நாள் இல்லாமல் மனைவியை மட்டும் நிறுத்தி வச்சுட்டு இருந்தவர் திடீர்னு அவரே இப்போ எம்எல்ஏவாக இருக்கார், சிட்டிங் எம்எல்ஏ அகிலேஷ், அவர் தான் எதிர்கட்சி தலைவர், 111 பேர் இருக்காங்க. அப்போ திடீர்னு இந்த தொகுதியை குறிவைக்க வேண்டிய அவசியம் என்ன கன்னஜ் தொகுதியை? ஏன் இதை கேட்குறோம்னா, அதாவது முதல் தடவை ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆன உடனே எல்லாரும் சொன்னாங்க, மோடி உட்பட எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, பிஜேபி பெரிய அளவுக்கு அவுட் ஆக போகுது. அப்போ அகிலேஷ் என்ன நினச்சாங்கன்னா, அகிலேஷ் ராகுல்லாம் என்ன அந்த பத்திரிகையில் எழுதுனாங்கன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப முக்கியம், சேஃபான தொகுதியாக பார்த்து நில்லுங்க, இல்லைன்னா நீங்கள் நிற்காதீங்க, இடைத்தேர்தலை கூட வச்சு நின்றுக்கலாம், யாராவது ஒருத்தரை வாபஸ் வாங்கிட்டு. ஏன்னா எல்லா தொகுதிக்கு 80 தொகுதிக்கு நீங்கள் தான் பிரச்சாரத்துக்கு போகணும், நீங்களும் உங்கள் மனைவியும் தான் போகணும். நட்சத்திர வேட்பாளர்கள் பிரியங்கா ராகுல் இருந்தாலும் அந்த ஏரியாவில். அப்போ ஏற்கனவே நின்ன டிம்பிள் நின்ட்டாங்க. ஆனால் அந்த கன்னஸ் தொகுதியை அப்படியே வச்சுருந்தாங்க. பிஜேபி என்ன நினச்சாங்கன்னா, ஏற்கனவே அவர் வந்து பிரதாப் யாதவ் போட்டிருக்காரு, அவருக்கு நம்ம டஃப் கொடுப்போம்னு நினச்சாங்க. ஏன்னா போன தடவை 12,500 மார்ஜினில் தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ அந்த தொகுதியை பிஜேபி பயங்கரமாக இறங்குறாங்க. இந்த நேரத்தில் திடீர் திருப்பமாக உங்களுக்கு தெரியும், இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யார் அதிக எம்பி வச்சிருப்பா, இன்றைக்கி வந்து யார் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னே தெரியாத ஒரு நிலைமை. அப்போ எஸ்பியுடைய தலைவர்கள் வற்புறுத்தின் பேரில் இல்லை நீங்கள் நில்லுங்க, பின்னால் ஃபியூச்சருக்கு உதவியாக இருக்கும், ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி அவுட் ஆக போகுது, அப்போ நம்ம தான் பெரும்பான்மையாக பிடிக்க போகிறோம், அப்போ நீங்கள் நின்னா அது மெட்டீரியல் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால வேட்பாளரை மாற்றி நிற்கிறாங்க. இவர் வேட்பாளரை மாற்றினார்னொன்னையே இப்போ என்ன பத்திரிகை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா மக்கள்கிட்ட வந்து எப்பயுமே ஒருத்தர் ஜெயிக்க போகிறார் அப்படின்னா ஜெயிக்கிற குதிரை மேலே எல்லாரும் பணம் கட்டுவாங்க. அந்த மாதிரி என்னங்க டிம்பிளே நிற்கல, கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. மக்கள் நல கூட்டணி வரும்போது இதே மாதிரி தான் வைகோ கடைசியில் நிற்கல, நிற்கிற நிற்காமல் போயிட்டார். அது ஒரு, அதனால தான் அந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய டிராபேக், ஏன்னா இவரே நிற்கலை அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி என்னென்னா ரொம்ப லாவகமாக அகிலேஷ் என்ன பண்ணுறாரு, அவர் நிற்காம எல்லா ஊருக்கும் பிரச்சாரம் போகணும் அப்படின்னு தான் முதல்ல வடிவமைக்கப்பட்டது.
முதல் தடவை அந்த 102 தொகுதிகளுக்கு நடத்தும்போது 8 தொகுதிகளில் பிஜேபி மிக மோசமாக தோக்க போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போய், சரி வேணாம் நம்மளே இறங்கிடுவோம், ஏன்னா சேஃபுக்கு சேஃப், நம்ம இறங்கினா இன்னும் சேஃப். ஏன் இந்த சேஃப்னு உறுதிப்படுத்துகிறாருன்னா, இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் இருக்க பெரும்பான்மையான மக்கள்கிட்ட இன்டீரியரில் இந்த எஸ்பி தொண்டர்கள்ட்ட என்னென்னா, எப்படியும் மேலே பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, அதான் தலைவரே நிற்கல அப்படிங்கிற மாதிரியான பேச்சு உருவாகுது. இப்போ இந்த 8 தொகுதியை பார்த்தோன்னே என்னைக்கு மோடி பதற ஆரம்பித்தாரோ இப்போ தான் அடிக்கணும், அதனால தான் ஆளை மாற்றிருக்காரு. இன்னைக்கு ஒரு பெரிய பத்திரிகை தலையங்கம் என்ன எழுதுனா, எஸ்பியோடைய அதாவது வந்து சமாஜ்வாதியோட இந்த முடிவு பாராட்டத்தக்கது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஆளை தூக்குறது எல்லாம் நடத்தும் போது தானே களம் இறங்கியிருக்கார் அகிலேஷ் அப்படின்னா அது பலவிதமான கணக்கு. ஒன்று, மக்கள்கிட்ட என்ன ஒரு பேசும் பொருள், பரவாயில்லப்பா அகிலேஷா ஏன் வந்திருக்காரு, ஏன்பா வேற ஒரு ஆளை போட்டார், ஏன் இவரே நிற்கிறாரு, இல்லை இல்லை எஸ்பி நிறையா பெரிய அளவுக்கு ஜெயிக்க போகுது இந்தியா கூட்டணி, அதனால் இவரே நிற்கிறாரு, இப்படி ஒரு பேசும் பொருளாகி இதை பிஜேபியால் தாங்க முடியல, இது எப்படி கவுண்டர் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் மறுபடியும் குடும்ப ஆட்சின்னு ஆரம்பிப்பாங்க நாளையிலேருந்து, ஏன்னா டிம்பிள் நிற்கிறாங்க இவர் நிற்கிறாருன்னு. இன்னொரு பக்கம் டிம்பிள் எப்பயுமே ரொம்ப அதிர்ந்து பேசுகிற டிம்பிள் இன்னைக்கு சொன்ன வார்த்தை, தாலி அறுப்பாங்க தாலி அறுப்பீங்கன்னு சொல்கிறீங்களே, புல்வாமா தாக்குதலில் அன்னைக்கு அவசர காலத்தில் விமானம் அனுப்பாதது யார்? அன்னைக்கு இராணுவ வீரர்கள் இறந்தாலே அவர்கள் மனைவியுடைய தாலியை பறித்தது யார்? அதாவது உள்நாட்டு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இருக்க மோடி மேலே வைக்கக்கூடிய கடுமையான குற்றச்சாட்டு. மோடி அவர்கள் என்ன இருந்தாலும் ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம என்ன இருந்தாலும் ஒரு லேடிஸ் பேசுன மாதிரி வராதுங்கிற மாதிரி இவர் தாலி தாலி தாலின்னு சொல்லிட்டார். ஆனால் பிரியங்கா சொன்ன வார்த்தையும் டிம்பிள் சொன்ன வார்த்தையும் எடுபடும். பிரியங்கா சொன்ன வார்த்தை கர்நாடகம் உள்ளிட்ட மற்ற மாநிலங்கள்லையும் யூபிலையும் எடுபட்டாலும் டிம்பிளுடைய வார்த்தை யூபியில் பயங்கரமாக எடுபடும். இப்போ நாளை மறுநாள் தேர்தல் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட எப்போ நம்ம ஜெயிக்க போகிறோம்பா அப்படிங்கிற இந்த ஒரு தகவலை இன்னும் உற்சாகமாக கிளப்பணும்னா அகிலேஷ் இப்போ வியாழக்கிழமை நாமினேஷன் பண்ணுறாரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை எலெக்ஷனு, எது ஓட்டுப்பதிவு உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இடங்கள்லாம் 89 தொகுதி. கரெக்டாக வியாழக்கிழமை போய் இவர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணார். அது பெரிய நியூஸ் ஆகும். வியாழக்கிழமை அவர் தாக்கல் பண்ணுறது வெள்ளிக்கிழமை எல்லா பேப்பர்லேயும் வரும் காலையில், இல்லை ஊடகங்களில் வரும். அப்போ வெள்ளிக்கிழமை காலையில் அந்த பேப்பர் படிச்சுட்டு தானே ஓட்டுக்கே போவாங்க, எல்லாம் பேப்பர் படிக்கிறவங்கள. அப்போ என்ன யோசிப்பாங்க, அகிலேஷ் யாதவ் நிற்க மாட்டேன்னு சொன்னவர் நிற்கிறாருன்னா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அப்போ பிரதமர் கேண்டிடேட்டுக்கு அகிலேஷ் நிற்க போகிறாருப்பா அப்படின்னு அவங்க தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் வேலை பார்க்க இது ஒரு நல்ல டாக்டிக்ஸ் தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் மேற்கு வங்காளத்தில் அபிஷேக் பானர்ஜி, அதாவது நம்ம மம்தா பானர்ஜியோடைய அண்ணன் பையன், அவர் என்ன சொல்கிறாரு, 10 பிஜேபியால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க எங்ககிட்ட வரத்துக்கு. அதாவது என்ன கொளுத்தி போடுறதுங்கிற அது மாதிரி பிஜேபி, அதாவது ஒரு பக்கம் மோடி அவர்கள் முஸ்லீமு இடஒதுக்கீடு இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஜெயிக்கவே மாட்டீங்க அப்படின்ட்டு இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே, சரத்பவார், சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் இங்கே டிகே சிவகுமார், சித்தராமையா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபரூக் அப்துல்லா, அகிலேஷ் யாதவ், டிம்பிள், நம்ம தேஜஸ்வி, இப்படி சுற்றி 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 எல்லா ஸ்டேட்லேருந்தும், மேற்கு வங்காளம் மம்தா, எல்லா ஸ்டேட்லேருந்தும் கண்டன குரல் எழும்போது பொதுமக்களுக்கு இன்னைக்கு ஒரு எப்படி சொல்கிறது, இன்றைக்கி ஃபுல்லாமே ஊடகங்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப். அப்போ ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் என்ன அதிகம் பகிரப்படுது? மோடி மாதிரி ஒரு ஆளே இல்லை, உலகத் தலைவர் ஆகிட்டார் மோடி அப்படின்னு ஒரு பெரிய தகவல். ஏன்னா அவங்ககிட்ட தான் நிறையா பணம் இருக்குது, விளம்பரப்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு மோடி பேசுகிறது, அமித்ஷா பேசுகிறது எடுபடுமா? 7-8 ஸ்டேட்லேருந்து அங்கங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் போச்சு போச்சு, மோடி வேஸ்ட்டு, ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே பண்ணல, வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசியா அப்படின்னு சொல்கிறது எடுபடுமா? இன்னும் குறிப்பாக இவர்கள் என்னதான் வந்து நீங்கள் கருத்து கணிப்புலாம் நடந்தாலும் நீங்கள் வெளியில் போய் நின்று முதல்ல என்ன நினச்சோம் இந்த எலெக்ஷன் வரும்போது, மோடி தான்ப்பா மிஷின்லாம் வச்சுருக்காருப்பா சொன்னோமா இல்லையா? அடுத்து என்னாச்சு? என்னப்பா 400 வரமாட்டார் பொழுது 300ன்னு அமித்ஷாவே பேசுகிறாரேப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டணியிலேருந்து எல்லாம் பிடுங்கிட்டே வராங்க, யாருமே கூட்டணிக்கு ஆளே இல்லைப்பா, பிஜேபி மட்டும் நிற்கிது. ஹரியானாவில் அந்த ஜேபிபி அதுவும் ஜேஜேபி அது போயிடுச்சு, இங்கே அதிமுக போயிடுச்சு, இப்போ பிரகாஷ் அம்பேத்கர் வரேன்னாரு அவரும் வரல, என்னப்பா எல்லாம் பயந்து ஓடுறாங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா ஓட்டிங் மிஷினை வச்சு பண்ணலான்னு பார்த்தா ஓட்டிங் மிஷினில் தேர்தல் ஆணையம் சொல்கிறத பார்த்தா எப்போனாலும் ஒரு பதட்டத்திலே தான் இருக்கணும். ஒருவேளை எல்லாத்தையும் என்ன சொல்லிட்டாங்கன்னா அது இது எண்ணி தப்பாக வந்ததுன்னா பிஜேபி மாட்டிக்கும், தேர்தல் ஆணையம் மாட்டிக்கும். அதனால் தேர்தல் ஆணையத்தையும் பிஜேபியும் ஒரு டென்ஷன்லேயே வச்சிருக்குது உச்சநீதிமன்றம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே இப்போ வெளியில் பார்க்கக்கூடிய மக்கள், ஏங்க மோடி நல்லா தாங்க பேசி திடீர்னு வந்து இந்துக்களுடைய சொத்தை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்கிறாரு, இதெல்லாம் நடக்கிற கதையா யோசிப்பாங்கல்ல. நீ அதாவது என்னென்னா மேட்ரு இல்லை பேசுகிறதுக்கு. இன்னொன்று ராகுல் காந்தி பேசுனது ஒன்றும் இல்லைங்க, அந்த மோடியோட ஃப்ரெண்டு நிறைய பேர் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, அவங்ககிட்ட இருந்து நான் பிடுங்கி இவங்ககிட்ட கொடுக்குறேன், இவர் இவங்ககிட்ட பிடுங்கி அவங்ககிட்ட கொடுக்குறது, அவங்ககிட்ட பிடுங்கி இவங்ககிட்ட கொடுக்குறது, இப்படி மோதல் பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட்டாக ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து ராகுல் காந்தி ஒன்றும் தெரியாதவர், அவருக்கு விவரம் பத்தாதவங்க அப்படின்னு சொல்ல போவே இவங்க என்ன நினச்சாங்கன்னா, பிஜேபி இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் அதை வச்சு தேர்தலை சந்திப்போம். இங்கே தான் நுட்பமாக பார்க்கணும். இந்தியாவில் வரக்கூடிய தேர்தலில் மோடி வேணுமா வேணாமாங்கிறதுக்கான தேர்தல் அப்படின்னு கொண்டு போகணும்னு காங்கிரஸ் சொல்லிட்டவங்க நினச்சாங்க. ஆனால் பிஜேபி என்ன நினச்சதுன்னா, மோடி நாங்கள் சொல்கிறோம், எதிர்க்க நீங்கள் வந்து ஒரு உங்கள் பிரதம வேட்பாளர் சொல்லுங்க நாங்கள். அதை ரொம்ப சாமர்த்தியமாக இந்தியா கூட்டணி கடந்து போயிடுச்சு. போன தடவை இதே மாதிரி தப்பு பண்ணாங்க. ஸ்டாலின் தான் முத முதல்ல பிரதமர் ராகுல்னாரு, மம்தா பானர்ஜி யாருமே ஒத்துக்கல, அது பெரிய புஸ்வானம் ஆயிடுச்சு. இந்த தடவை ரொம்ப தெளிவாக ராகுல்லேருந்து எல்லாருமே எங்ககிட்ட நிறையா பிரதமர் வேட்பாளர் இருக்காங்களா பார்த்துக்கிறேன்பா அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு மோடி அவர்களை அவங்க கிரவுண்டுக்கு இழுக்கிறாங்க. ராகுல் காந்தி உடனே ஓபிசி வாங்க உள்ளே வாங்க, வளர்ச்சி திட்டங்களை சொல்லுங்கன்னு கேட்ட உடனே மோடி அவரே இல்லை இல்லை நாங்களும் நிறையா பண்ணியிருக்கோம்னு சொல்ல ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு வேணாம் வேணாம் இந்த வளர்ச்சி திட்டங்கள்லாம் மாட்டிக்குவோம், அப்போ என்ன பண்ணுவோம், முஸ்லீம்கள் மேட்டர் எடுப்போம், ராகுல் காந்தியை உள்ளே கூட வைப்போம். முஸ்லீம்கள்னு எடுத்தோன்னா ராகுல் காந்தி உள்ளே வந்தாரா? இப்போ முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்களா இல்லையா, இதுதான் பிரச்சனையாக போயிட்டுருக்குது. ஆனால் ஒரே விஷயம் மறந்துடுறாங்க, என்னென்னா இவர் பேசுகிறதையோ மக்கள் ரசிக்கலை. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அன்றாட சாப்பாட்டுக்கு காசு இல்லைப்பா, 10 வருஷம் ஆண்டிங்க, ஒன்றுமே நீங்கள் பண்ணல, அதை பற்றி பேசவே மாட்டுறீங்க அப்படிங்கும்போது இந்த கோபம் மோடி மீது தான் திரும்பும். ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு காங்கிரஸ் வந்து ஆட்சி பண்ணியிருந்தாங்கன்னா காங்கிரஸ்க்கு எதிரான கோபமாக இருக்கும். இப்போது ஆண்டுட்டு இருக்கிறது நீங்கள். மோடி நம்ம சொல்கிறோம். இப்போ வரக்கூடிய தகவல் என்ன, இந்த இது பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறைக்கிறனாரு, குறைக்கலை. இப்போ வந்து காங்கிரஸ் வந்து அந்த 1 லட்சம் இதெல்லாம் மக்கள்கிட்ட பெருமளவு எடுபடுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எப்படி சொல்கிறதுனா, ஒரு யார் வருவா யார் வருவா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மக்கள்கிட்ட இப்போ என்னென்னா, யார் ரொம்ப டஃப் ஃபைட்டாக இருக்கும் பொழுதேப்பா முதல்ல மோடி மோடினாங்க, கொஞ்சம் இறங்கிடுச்சோ அப்படியான பேச்சு ஆரம்பிச்சிருப்பது இந்தியா கூட்டணிக்கு நல்லது ஒன்று. இன்னொன்று, மோடி கவனிக்க தவறிய இடம் எதுன்னா, எல்லா விஷயத்திலும் கரெக்டாக பண்ணார். இந்தியா கூட்டணி இந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்க விட்டுறக்கூடாது. அவருக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தெல்லாம் விட்டாங்க. ஆம் ஆத்மி வந்து 370 ஆர்டிக்கலுக்கு பரவாயில்ல, சில அம்சங்களோடு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொன்னார் கெஜ்ரிவால். அவர் அமைதியாக விட்டுருக்கலாம். அவர் தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணி அவர் தூக்கி உள்ளே போட்டு அவங்க ரொம்ப பிரச்சனையில் ஆகிட்டாங்க. உங்களுக்கு ஸ்டேட்டு பிரச்சனை இல்லை, மகாராஷ்டிரா ஸ்டேட் பிடிச்சி என்ன பண்ணுறீங்க? உத்தவ் தாக்கரேவே அப்படியே ஆண்டு இருந்தாருன்னா ஏக்நாத் சீட்டை நீங்கள் உடைக்கலைன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. சரத்பவார் உடைக்கலைன்னா அவர் வெகுண்டு எழுந்திருக்க மாட்டார். தேவையில்லாமல் எல்லாத்தையும் உடைச்சு எல்லாத்தையும் ஒன்று சேர வச்சது பிஜேபி. அது இடி சிபிஐ வச்சு எல்லாத்தையும் ஒன்று சேர வச்சது பிஜேபி. அதனால் இன்றைக்கி எஸ்பி முதல்ல கூட்டணி போட்டாரா, இப்போ அவரே நிற்கிறாரா? இப்போ கன்பூஸ் தொகுதியில் என்ன நிலவரம்? நீங்கள் யாரை நிறுத்தினாலும், இப்போ பிஜேபி நிறுத்துகிற யாரை நிறுத்தினாலும் அங்கே வந்து அகிலேஷ் தான் ஜெயிப்பார். தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அகிலேஷ் இன்னைக்கு நிற்கிறாருன்னா ஒன்று நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது பிஜேபி எவ்வளோ வருது, காங்கிரஸ் எவ்வளோ வருது, சமாஜ்வாதி எவ்வளோ வருதுன்னு நமக்கோ மற்றவங்களுக்கோ வேணால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அகிலேஷ்க்கு தெரியாமல் இருக்காது. இவ்வளவு நாள் நிற்காமல் அவர் எம்எல்ஏலேருந்து எம்பிக்கு நிற்கிறாருன்னா அவர் ஒரு திட்டத்தோடு தான் நிற்கிறார். இது மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இது தேர்தல் அரசியலில் எல்லாராலும் கவனிக்கப்படுது. அந்த கட்சியினருக்கு உற்சாகம் மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் இறங்கி செலவு பண்ணி வேலை செய்வாங்க. பிரதம வேட்பாளரை நம்பால் நிற்கிறாருன்னா அவரும் இறங்கி வேலை செய்வார். பிஜேபிக்கு ஒரு பெரிய பதற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது மாற்று கருத்தில் அங்கிருந்து வரக்கூடிய தகவல் தான் அப்படி தான் வருது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.